எத்தனை நபர்கள், இன்னும் எத்தனை கோடி? ஒரு கிளாஸ் அரிசி இல்லாமல், ஒருபடி அரிசி கிடைக்காம இன்னும் கஷ்டத்துல தன்னுடைய இரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம்னாக்க இரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம்னாக்க அந்த தகவலை இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறை D G P வந்து அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க, விசாரணை நடத்துனேன். சரி, இது எப்ப இந்த அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரியும்? எல்லாருடைய கேள்வி ஒன்று இருக்கும்ல. நண்பர்களுக்கு எப்பவும் பதிவு பண்ற மாதிரி தான், எனக்கு மட்டும்தான் அரசியல் தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுங்கிறது இங்க பதிவு இல்லை. உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஏன்னா நம்ம நேரலோட முழு நோக்கமே தெரியாத விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முழு நோக்கம். அப்ப இது நேத்து இல்ல முந்தா நாள் அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். திடீர்னு என்னடா அது அப்படின்னு. ஏப்ரல் மாசம் ஒரு ரைடு போகுது. கே என் நேரு அவங்களுடைய வீட்லையும் அவங்களை சார்ந்த அவங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய வீடு அலுவலகம் எல்லாத்துலேயும் ஏப்ரல் மாதம் ஒரு ரைடு போகுது. ஒரு சின்ன பண பரிவர்த்தனையோடைய பிரச்சனையை தான் அவங்க அந்த பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாக செக் பண்றாங்க, அந்த ரைடு மூலமா செக் பண்றாங்க. அப்ப அந்த ஏப்ரல் மாசம் அவங்க அந்த விசார விசாரணை அந்த செக் பண்றாங்கல்ல, செக் பண்ணையில பல ஆவணங்கள் மாட்டுது. அந்த பல ஆவணங்கள் மாட்டும் பொழுதுதான் அதை உள்ள போய் எல்லாம் விசாரிச்சு பார்க்கும் பொழுது அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட், எப்ப நாங்க ரைடு பண்ணோம் அப்படிங்கிறது அமலாக்கத்துறை கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட். அப்ப எதையோ தோண்ட போய் ஏதோ வந்து சிக்குனுச்சு அப்படிங்கிற மாதிரி அங்க இவங்க போனது சாதாரண ஒரு சின்ன பண பரிவர்த்தனையை செக் பண்றதுக்காக தான் அமலாக்கத்துறை ஏப்ரல் மாதம் கே நேரு அவங்களுடைய வீட்டுல இல்லங்கள்லையும் அலுவலகத்திலையும் சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த சோதனையில மாட்டப்பட்ட சிக்கப்பட்ட நிறைய ஆவணங்கள் இருக்குல்ல, அந்த ஆவணங்களை பார்க்கும் பொழுது எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி. ஏன்னா இப்ப திமுக அரசு இடையில பார்த்தோம்னா அந்த ப்ரோக்ராமு நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனாங்கல்ல, அதெல்லாம் ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள இதுல சம்மந்தப்படுத்தல. அதை எதற்காக சொல்றேன் பண்ணாக்க, ஏன்னா ரஜினிகாந்த் அண்ணன் ஒரு படத்துல கூட பாட்டா பாடியிருப்பார், எட்டு எட்டா வாழ்க்கையை பிரிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எட்டுலையும் என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருப்பார்ல. அந்த மாதிரி இங்க எட்டு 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 மூணு எட்டு வர்ற மாதிரி ஊழல் நடந்திருக்கு.
எப்பா ஊழல்லாம் நம்ம எப்படின்னா ஒரு காலத்துல அந்த கால்ரா கால்ரா கால்ரான்னு அந்த கால்ரா வியாதியா வந்துட்டு இருந்துச்சுல, அந்த மாதிரி எல்லாம் நாங்க அனுபவப்பட்டோம். இப்பெல்லாம் நாங்க கொரோனாவே பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இந்த ஊழல் அப்படிங்கிறத சர்வசாதாரணமா எல்லா இடத்துலையும் கேட்டு பழகிட்டோம். இது என்ன பெரிய மேட்ரா அப்படின்னு நம்ம எளிதில் தள்ளி விட்டு போக முடியாது. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எல்லாருமே பேசியிருக்கோமான்னு கேட்டா அரசியல் பேசுவோம், விஜய் அவர்கள் அங்கே போனார் இங்கே போனாருன்னு பேசுவோம், அல்லது விஜய் அவர்கள் இந்த மாதிரி கரூர்ல சம்பவம் நடந்து போச்சுன்னு பேசியிருப்போம். ஆனா ஊழலை குறித்து இந்த மாதிரிலாம் திட்டங்கள்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோமான்னு கேட்டா ஒவ்வொரு சில விஷயங்களை பேசிட்டு அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனா இப்ப பேச வேண்டிய சூழ்நிலைமையில இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னாக்க, இருப்பவர்கள் எல்லாம் அந்த உயரத்துலதான் இருக்காங்க. இல்லாப்பட்டவர்கள் இன்னும் வரி கட்ட வேண்டியவங்க எல்லாம் வரியையும் கட்டிக்கிட்டு அந்த தன்னுடைய உழைப்புல இன்னும் உயராமல், வாழ்க்கை தரம் உயராமல் அந்த கஷ்டத்துல இன்னும் இருக்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்ப இதுக்கு ஒரு மாற்று வரணும் அப்படின்னாக்க ஊழல் ஒழியணும். நம்ம காலம் முழுக்க சொல்ற விஷயம் ஒரே விஷயம்தான். எப்பவுமே எல்லாருமே சொல்றது ஊழல் ஒழியணுப்பா, லஞ்சம் ஒழியணுப்பா. ஒரே நிமிஷம் கண்ணாடி ஏத்திக்கிறேன். நான் அந்த பக்கம் செல்ல போட்டிருக்காரா, ஆடியோ சவுண்டு வந்துச்சு அப்படின்னாக்க அப்புறம் காப்பி ரைட்ஸ்ன்ட்டு மறுபடியும் டெலிட் பண்ணணும்னு சொல்லும். அப்ப இந்த ஊழலை நம்ம விட்டு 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 ஊழல் பெருகிடுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த அரசியலை அல்லது தெரிந்த விஷயங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஏன்னா நம்ம இந்த மற்ற நேரலையில கேட்குற மாதிரி மற்ற விஷயங்கள் கேட்குற மாதிரி நீங்கள் எனக்கு வந்து அந்த சூப்பர் சாட்டில் வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கேன், அந்த நாற்பது ஐம்பது ரூபா போடுங்கன்னு கேட்கறது இல்லை. என்னுடைய இதில் மெம்பராக மாறி நீங்கள் மாதம் ஆச்சுன்னா சந்தா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுங்கன்னுலாம் கேட்கல. நம்ம கேட்குற ஒரே விஷயம், எனக்கு தெரிந்த அரசியலும் எனக்கு தெரிந்த விஷயங்களையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, உங்களுக்கு தெரிந்த அரசியலை உங்கள் கருத்துக்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிய நாகரிகமான முறையில் தெரியப்படுத்துனீங்கன்னா அதன் மூலமாக அரசியல் கற்றுக்கொள்ள முடியும். நமக்கு மட்டும்தான் தெரியுங்கிறது இல்லை, மற்றவர்களுக்கு தெரிந்த விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிங்கிறக்காக தான் இந்த நேரலை மீண்டும் மீண்டும் சொல்றேன். அப்ப இங்க ஒரு மனிதர், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசியல் கட்சியில உள்ளவர் ஒருத்தர் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னாக்க அப்படின்னாக்க அப்ப இன்னும் எத்தனை நபர்கள், இன்னும் எத்தனை கோடி? இன்னைக்கு ஒரு கிளாஸ் அரிசி இல்லாமல், ஒருபடி அரிசி கிடைக்காம இன்னும் கஷ்டத்துல தன்னுடைய சம்பளத்துல வரி பணம் கட்டிக்கிட்டு தன்னுடைய ஏன்னா எல்லாருமே வரி பணம் கட்டுறாங்கன்னா உண்மை. ஒரு முட்டாய் வாங்கினாலும் வரி இருக்கு, ஒரு பிஸ்கெட் வாங்கினாலும் வரி இருக்கு, எல்லாத்துலயுமே வரி இருக்கு. அப்ப வாங்கக்கூடிய அந்த, ஏன்னா ஜிஎஸ்டி தான் எல்லாத்துக்குமே இருக்குல்ல, ஜிஎஸ்டி இருக்கு, அது போக வரி, இந்த மாதிரி எல்லா கணக்குகள் இருக்கு. அப்ப கட்டக்கூடிய நம்ம இன்னும் உயரல. இந்த கட்டக்கூடிய பணத்துல ஒருத்தருக்கு வேலை தர்றதுக்கு கிட்டத்தட்ட இரு பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம்னாக்க இங்க அரசு வேலைக்கு வரக்கூடியவங்க கட்டாயம் வேற வழி இல்லை, நான் பணம் கொடுத்துதான் வரணுங்கிற சூழ்நிலைமையில இருக்காங்க. அப்படிங்கையில அவங்க பணம் கொடுத்து வர்றாங்க அப்படின்னா அவர்கள் வந்து மீண்டும் அந்த இருபது லட்சமோ பதினஞ்சு லட்சமோ முப்பது லட்சமோ சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அப்ப இந்த பணம் வாங்கினது உறுதிப்படுத்தப்பட்டால் இந்த பணம் கொடுத்தவர்களுக்கு நிரந்தரமா அவங்களுக்கெல்லாம் வேலையே கிடைக்காத அளவுக்கு ஒரு சட்டம் வரணும். எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இப்படி வந்துச்சுன்னா நல்லா படிச்சு திறமையானவங்க எத்தனையோ பேர் வேலை கிடைக்காம இந்த பணத்தினால் ஜாதி மதம் இதனால பின்தள்ளப்பட்டான் அப்படிங்கிறதோட இன்னைக்கு ஒரு வேலை வேணும்னா லட்சங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைமையில நல்லா படித்து அறிவும் திறமையும் இருந்து அந்த வேலை கிடைக்காம இன்னைக்கு நடுரோட்ல நிக்கிறாங்கல்ல. ஒருத்தன்ட படிப்பு கம்மியா இருக்கு, திறமை கம்மியா இருக்கு, ஆனா அவன் நினைச்சானா அந்த பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ முப்பது லட்சமோ அட்லீஸ்ட் ஒரு லட்சம் ரூபாயோ அந்த பணத்தை கொடுத்து அவன் அந்த அரசு வேலையை பெற முடியும் அப்படின்னா, அந்த அரசு வேலை வாங்குறாங்க அப்படின்னாக்க, அல்லது வேற எந்த வேலையா இருந்தாலும் லஞ்சம் கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னாக்க, இங்கு படித்தவர்களுக்கு என்ன சமூக நீதி இருக்கு? இத்தனை ஆண்டுகளாக படித்து அல்லது இந்த சமூகத்துல ஒரு நல்லவனா வாழ்ந்து ஒரு திறமையை வளர்த்து கொண்டவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இங்க பணம் மட்டுமே தகுதியா இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பணத்தை வாங்கினாரு, இத்தனை பேர்கிட்ட பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னாக்க அவர் குற்றவாளி அப்படின்னாக்க, இந்த பணம் கொடுத்து தன்னுடைய திறமை மேலும் தன்னுடைய கல்வி மேலையும் நம்பிக்கை இல்லாம பணம் கொடுத்து அந்த வேலையை வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க மேலையும் வழக்கு பாயணும்.
நம்ம சொல்லுவோம், எப்பா அவங்க சூழ்நிலைப்பா, குடும்ப சூழ்நிலைப்பா, படிச்சுட்டான், வேற வேலை தெரியாது, அப்ப அவன் வாங்கி வாங்கி தானே ஆகணும் வேலை, அவனுடைய குடும்பத்தை பார்க்கணும்ல, அவனோட படிப்பு முக்கியம் இல்லையா? அப்படி பார்த்தோம்னா அவங்க எப்படி நல்லவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அண்ணா நிறைய பேர் வந்திருக்கீங்க நேரலையில, பதிவு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் இன்னும் திருந்தவே இல்லையா? இன்னும் கருவறை பிடித்து தொங்கிக்கிட்டு தான் இருக்கீங்களா? மற்றவங்க அதை பற்றி அரசியல் செய்தார்களோ இல்லையோ, விஜய் ரசிகர்கள் அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஊழல் பண்ணா பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு ஏதாவது கிடைச்சா போதும் அப்படிங்கிற வாழ்க்கையா? இங்க எதுவுமே பேசக்கூடாது. மற்றவங்க அரசியல் பண்றாங்களோ இல்லையா, வந்திருக்கா இல்லையா? இப்ப அரசியல் பேச ஆரம்பிச்சோம்னா இப்ப நம்ம எதைத்தான் பேசி ஆகணும். விஜய் அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி டிவிக்கே அந்த குற்றம் பண்ணுச்சுன்னா பேசிதான் ஆகணும். இங்க எதுவுமே பேசக்கூடாது. இப்படியே மூடிக்கிட்டு நம்ம ஆட்டுக்கு கம்முன்னு இருந்துக்க வேண்டியதான் காலம் முழுக்க. வர்றவங்க பூரா ப படிச்சு கிட்டத்தட்ட கீழே அடிமட்டத்துல இருந்து படிச்சு ஒரு கூலி தொழிலாளி மூட்டை தூக்குறவரு தன்னுடைய பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலைக்கு சேர்க்க போயில அந்த பதினஞ்சு லட்சம் வச்சிருக்க வேலையை வாங்கிட்டு போயிடுவான். இந்த புள்ள காலம் முழுக்க கஷ்டப்பட்டு இவர் மூட்டை தூக்கி லோடு சுமந்து கஷ்டப்பட்டவரோட பிள்ளைக்கு வேலை கிடைக்காது. உங்களை மாதிரி ஆளு வந்து சொல்லி, ஐயோ நீங்க இன்னும் திருந்தவே இல்லை, திருந்த என்னையா திருந்த சொல்றிய, என்ன திருந்த சொல்றிய சொல்லுங்க. இங்க குற்றம் செய்யறவனை கேட்காம வா வாயை மூடிக்கிட்டு நம்ம ஆட்டுக்கு இருந்துக்க வேண்டிய, ஐயோ கேட்டா அவன் இப்ப வெட்டுவேன், கேட்டா அவன் திட்டுவேன். குற்றம் நடந்திருக்கா இல்லை? இதுல வேற ஏதாவது போட்டிருக்கனா? யாரு எத்தனை கோடி பண்ணியிருக்காங்க? அமலாக்கத்துறைங்கிறது இந்தியால உள்ளது தானே. அது ஏப்ரல் மாசம் ரைடு நடத்துனுச்சா இல்லையா? ஏப்ரல் மாசம் ரைடு நடத்துனுச்சுல. அப்ப ஏப்ரல் ரைடு நடத்தினதுக்கான பதிவை அவங்க நேரா வந்து நான் மறுபடியும் கே என் நேரு அவங்களுடைய வீட்டுல நான் செக் பண்றேன்னு சொல்ல, அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறையில அந்த டிஜிஜி அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க போனோம், ஏப்ரல் மாசம் நாங்க அவங்க வீட்டை சோதனை பண்ணோம், அவங்க அலுவலகத்தை சோதனை பண்ணோம், இந்தந்த ஆதாரம் செக் சிக்கியிருக்கு, தயவு செஞ்சு நீங்க அதை கொஞ்சம் செக் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதை பத்தி பேசாம அப்படியே மூடிக்கிட்டு இப்ப கம்முன்னு இருந்துக்க வேண்டியதான். யாரோ நீ ஊழல் பண்ணிட்டு போங்கப்பா, நாங்க காலம் முழுக்க எங்க அப்பன் ஆத்தா எல்லாருமே நாங்க சம்பாரிச்சு சம்பாரிச்சு வரியும் கிரியும் கொடுக்குறோம், நீங்க இலவசத்தையும் கொடுத்துட்டு நீங்க சுருட்டிக்கிட்டு பத்து லட்சம் இல்ல பத்து லட்சம் கோடி இல்லைன்னா ஒரு இருபது லட்சம் கோடி கடனை வச்சுட்டு போங்க அப்படின்னு கம்முன்னு இருக்கிறதா? யார் செஞ்சாலும் தப்பு தான். தவறு வெளியில வரும் பட்சத்துல அதற்கான எந்த மீடியாவது இன்னைக்கு பேசியிருக்கா? இன்னைக்கு பேசுறது பூரா என்ன பேசுது? நான் அந்த நேரலையில இதை எடுத்துக்க காரணமே தான். இன்னைக்கு அனைத்து டிவி சேனல்ல பார்த்தேன், விஜயும் தி அதிமுகவும் டிவிகேவும் அதிமுகவும் கூட்டணியா?
இல்ல இவங்க அவங்களோட கூட்டணியா? இங்க ஊழல் நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்குங்கிறாங்க. ஏங்க இது உண்மையா பொய்யா? அதை குறிச்சு டிபேட் வச்சிருந்தாங்கன்னா சந்தோஷப்படலாம், அவங்க வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம வந்து இன்னைக்கு பேசுறோம், இது திமுக இல்ல, பிஜேபி இல்ல, ஏடிஎம்கே இல்ல, டிவிகே, என்டிகே, எதுவா இருந்தாலும் சரி, அந்த குற்றம் நடந்திருந்தால் பேச வேண்டிய இடத்துல இருக்கேன். நீங்க கேட்கலாம், எப்பா பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசலன்னு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த அறிவு சிந்தனை கம்மியா தானே இருந்துச்சு. அரசியலை பேசுறதுக்கு இந்த மாதிரி சமூக வலைதளம் இல்லையே, அவ்வளவுதான். சமூக வலைதளத்துல ஒரு யூடியூப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இதெல்லாம் தெளிவு பெறுறதுக்கே நம்மளுக்கு அந்த ஆண்ட்ராய்டு போன் அப்படிங்கிறதெல்லாம் இப்பதானே வந்துச்சு. மற்ற நபர்கள் மாதிரி நான் அந்த அளவுக்கு படிக்கலையே, நான் வெறும் ஏழாவது எட்டாவது தானே படிச்சிருக்கேன். புக்கு வாங்கி அந்த புக்கு வரலாறு படிக்கிறதுக்கு டெய்லி பேப்பர் வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லையே. இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் ரீசார்ஜ் பண்றேன், இந்த மொபைல் அப்படி மேலே தள்ளலைன்னா ஒவ்வொரு நியூஸும் வருது. அதுக்காக சும்மா அந்த மீம்ஸ் போடுறதெல்லாம் படிச்சுட்டுலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது நான் எப்பவுமே தெளிவா இருப்பேன். ஒரு ஊடகத்துல வருது அல்லது ஒரு செய்தித்தாளில் வருது, அதுவும் இந்த மக்களுக்கான இதுவா இருக்கு, அதுலேயும் பொய் சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இதை கொண்டாந்துருக்கேன் நண்பா. நண்பா, அநீதியை கண்டு உனக்கு கோபம் வருமானால் நானும் நீயும் ஒன்றே. கண்டிப்பான. ஏன்னா இதே தான் நான் சொல்றது எப்பவுமே சரி, யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா என்னுடைய தகப்பன் எனக்கு கற்றுக் கொடுத்தது தான். ஏழாவது படிச்சுட்டு பெட்ரோல் பங்குல வேலை கையில காரைக்குடி கற்பகமூர்த்தி பெட்ரோல் பங்குல வேலை பார்த்தேன். அந்த பெட்ரோல் பங்குல ஒரு மாசம் முப்பது ரூபா சம்பளம், மூன்று ரூபா பேட்டா, ஒரு நாளைக்கு மூணு ரூபா பேட்டா. அப்ப பைக்குக்கு காத்து பிடிச்சோம் அப்படின்னாக்க பைக்காரங்க ஐம்பது பைசா ஒரு ரூபா கொடுப்பாங்க. இந்த முகூர்த்த நாள் வருது இல்ல, ஒரு ஒரே ஒரு நாள் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. நான் அந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். என்னுடைய என்ன பெருமைக்கோ என்னுடைய தகப்பன் பெருமைக்கோ சொல்ல, நான் வளர்ந்த விதத்தை சொல்லிடுறேன். அப்ப அந்த முகூர்த்த நாள் வரையில அந்த டூ வீலர் அதிகமா வரும். நான் சொல்றது தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு காலகட்டம். காரைக்குடி இது குன்றக்குடி பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு பாதியில நம்மளுக்கு படிப்பு ஏறாதனால வந்துட்டேன். அப்ப அந்த பெட்ரோல் பங்குல வேலை கையில அந்த காத்து பிடிச்சாக்க ஒவ்வொரு ரூபாயா எல்லாருமே முகூர்த்தத்துக்கு போறனால ஒரு ரூபா ரெண்டு ரூபாயமா கொடுத்தாங்க. அப்ப டிஎன் அறுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ட்ரிபிள் சிக்ஸோ என்னமோ ஒரு ஆம்னி காரு, காட்ராஜான்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி தான் பேர் சொல்லுவாங்க. அவங்க வரும்பொழுது அந்த காத்து பிடிச்சோம்னா டயருக்கு மொத்தமா ஒரு ஐம்பது ரூபாயை கொடுத்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா பத்து பத்து ரூபா பிரிச்சுக்க சொல்லுவாங்க. அவங்க காரு மாசத்துக்கு ஒரு திருப்பு இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி நேரத்துல அந்த பணம் எனக்கு கிட்டத்தட்ட அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது ரூபா கையில இருந்துச்சு. கொண்டு போய் எங்க அப்பாட்ட கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் கொடுத்தேன். மூணு ரூபா பேட்டா, அதிகபட்சம் முப்பது ரூபா வண்டிக்கு ஒரு வண்டிக்கு ஒரு ரூபா வச்சுனாலும் முப்பது வண்டிக்கு மேல காத்து பிடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முட்டிக்காலில் நிக்க வச்சாரு.
நான் அதுக்கப்புறம் உறுதிப்படுத்தி அந்த பெட்ரோல் பங்குக்கு எங்க அப்பா நடந்து போய் வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா, ஏன்னா எங்க அப்பா ஹோட்டல்ல சமையல் மாஸ்டர் தான், பெரிய ஹோட்டல்ல சமையல் மாஸ்டர் தான். நாங்கள் வாடகை வீட்டில் அந்த ஏரிக்கரை ஓரமாக தான் வீட்டில் இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கையில இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வளர்த்தாருல, அதனால தானே எனக்கு வருது கோவம் இன்னைக்கு வரைக்கும். ஆனா.